Hi மகளே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு பொலிகண்டியில இருக்க கற்கண்டு மாமா என்ற ஒரு தரப்பு தான் பார்க்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 50 வருஷமா கார் ஓடிக்கொண்டிருக்க ஒரு ஆள். farina அதுகள் பழைய கார்கள் வந்த காலத்திலேயே இங்கிலாந்துல இருந்து நேரடியாக இறக்கின புது காரை கொண்டு வந்து இங்க ஓடின கற்கண்டு மாமா என்றவரை தான் பார்க்க வந்திருக்கோம். என்னெல்லாம் சொல்றார், என்னெல்லாம் நடந்துச்சு அந்த டைம்ல, எப்படியெல்லாம் இருந்தாங்க என்றதை இந்த வீடியோட பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல இது மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் கொடுத்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
பொலிகாண்டி
பொலிகண்டியில இருக்க கற்கண்டு மாமா, கற்கண்டு மாமாண்டா தான் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரோட வீட்டை தான் வந்திருக்கோம். இங்க வந்து 60களில் புத்தம் புது காரா இறக்கின
Cambridge Farina 33 95 17 நம்பர்.
Cambridge Farina என்ற 9517 என்ற ஒரு காரை பார்க்க வந்திருக்கோம். அதோட சேர்த்து ஐயோட கதைக்கவும் வந்திருக்கோம். கற்கண்டு மாமா பல பேர் தெரிஞ்சிருக்கலாம். நாங்க இன்னைக்கு அவரோட கதைச்சு காரையும் பற்றி பார்க்க போறோம். லண்டன்ல இருந்து இறக்குமதியான புது கார் இங்க கேம்பிரிட்ஜ் ஒப்சி farina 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 car வந்து முதல் முதல் 60களில் இறக்கின திக்கத்துல இறக்கின ஒரே ஆள் கற்கண்டு மாமா தான்.
ஒப்சிங் கேம்பிரிட்ஜ், ஒப்சிங் கேம்பிரிட்ஜ் farina, அதுக்கு பேர் farina தான். ஒப்சிங் Cambridge திக்கத்தில் திக்கம்.
ஸோ அந்த காரை பற்றியும் உங்களை பற்றியும் சொல்லுங்க.
ஓ, காரை பற்றி என்ன சொல்றது கொண்டு இல்லை, புது கார் அதுக்கு
புத்தம் புது கார். அந்த டைம்ல என்னன்னு உங்களுக்கு இந்த கார் இறக்கணும் வந்து யோசனை வந்துச்சு இல்லை என்ன?
இல்லை. நான் வந்து லைசன்ஸ் எடுத்தேன். நான் எடுத்த உடனே ரத்தம் விடாம அது இதுகளுக்கு போகக்கூடாது, வீட்டில் எல்லாரும் நான் தான் கடைசி பிள்ளை.
ஓகே. ம். ஆ ஆ
அதனால சொன்னேன், எனக்கு கார் ஒன்று எடுத்து தரணும், இல்லாட்டி ஓடிடுவேன் எனக்கு. அப்போ வீட்டில் எடுத்தேன், விடியாத ஓடிச்சு தான் எடுத்தேன்.
ஓகே. இப்போ புடிவாதம் பிடிச்சி எடுத்திருக்கீங்க அந்த காலத்துல.
நான் 12,500 ரூபாண்டா அந்த நேரம் பெரிய காசு.
ஓகே ஓகே ஓகே. அதுதான் 12,500 ரூபா தான் அந்த கார்.
காருன்ற பொறுமதி 12,500 ரூபா, அதுதான் அந்த விலை. ஒரு சைக்கிள் 285 ரூபா.
ஓகே.
ரலி சைக்கிள், ரலி ஹம்பர் அது இதுண்டு அந்த நேரம் வந்தது.
ஆ
285 ரூபா தான் சைக்கிள். அந்த நேரம் திக்கத்திலே ஒரு தரம் சைக்கிளே கிடையாது.
280. ஆ
இவற்றை இப்போ கதைக்கமே இல்லை.
ஆ
அவற்றை அப்பா தான் கடை போட்டிருந்தவர் திக்கத்தில் சைக்கிள் போட்டு வாடகைக்கு கொடுக்குறது.
ஆ வாடகை அந்த டைம்ல வாடகை கொடுக்குறது.
அந்த நேரம் வாடகைக்கு கொடுக்குற வசதி இல்லாக்கள் 10 சதம் ஒரு மணித்தியாலத்துக்கு சதம் எடுத்து கொண்டு போட்டு நெல்லியடிக்கு போட்டு வந்தால் 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் போய் வந்தால் 10 சதம் 20 சதம் 30 சதம் அப்படி வரும்.
ஆ 10 சதம். ஓகே. ஆ
கொண்டு போட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போகணும்.
கொண்டு வந்து விட்டுட்டு போறது.
புது சைக்கிள், மற்றது ஸ்பீக்கர் வச்சிருந்தவர், மற்றது சவுண்ட் விட ஜெனரேட்டர் ஒன்று வச்சிருந்தவர் அவற்றி அப்பா எல்லாம் ஓ எல்லாம் வாடகைக்கு விடுறார்.
ஆ ஜென்ரேட்டர் அதில் வாடகைக்கு விடுறது. Okay okay okay.
திக்கத்தில் நாங்கள் தான் முத முதல் முதல் திக்கத்தில் வேறு ஒன்றையும் சொல்றதுக்கு பெருசா இல்லை.
முதல் முதல் நீங்க எடுத்தது. ஓகே.
இப்போ எல்லாம் பெரிய எல்லாம் வெளிநாட்டுக்கு போய் வந்து இப்போ எங்களே தெரிய மாட்டுது.
எல்லாம் வந்துட்டு
இப்போ நாங்கள் யார் ஓடினா கேட்பாங்க, இப்போ இவ்வளோ நீங்கள் கேட்பாங்க, தெரியுமோன்னு கேட்பாங்க.
அது சரி. 1960லயே நீங்க கார் வச்சு ஓடினோம்.
59ல லைசன்ஸ் எடுத்தேன் நான்.
59லயே லைசன்ஸ் எடுத்துருக்கீங்க.
59லேயே லைசன்ஸ் எடுத்தேன் நான்.
Okay okay.
எடுத்துட்டு பிறகு வேன் ஓடினான், ட்ரிங்கோ மோரிஸ் வேன் ஓடினான்.
ஆ ஆ
அது வந்து ஒரு 5 ரூபா ட்ரிங்கோ திருகோணமலைக்கு இங்கேருந்து போவோம் 5 ரூபா.
இங்க இருந்து ட்ரிங்கோக்கு போறதுக்கு 5 ரூபா. ஓ my காடா.
காலையில் வலிக்கிட்டு மத்தியானம் அங்கே 10, 10:30க்கு போயிடுவான்.
ஆ
போனால் அப்புறம் அங்கே 1 மணிக்கு ட்ரெயின் எடுப்பேன் ட்ரிங்கோயிலேருந்து.
ஆ அங்க இருந்து. ஓகே ஓகே
அப்புறம் இரவு வந்து அப்புறம் காலையில் திருப்பி போவேன். அதே மாதிரி டெய்லி ஓடினாங்க.
ஓகே. ஆ அதே மாதிரி. ஆ
அப்புறம் அந்த பிரச்சனைகள் கூட கூட உள்ளுக்கு வர வாங்கி அப்புறம் கொழும்பு ஓடினான் 50 ரூபாய்க்கு வேறு ரோசா பஸ் வச்சு ஓடினாங்க.
ஆ ஓகே ஓகே.
அது எங்கள்கிட்ட சொந்தக்காரர் நான் தான்.
ஆ
ஆனால் அப்புறம் அது மெல்ல மெல்ல பிரச்சனை வரை எல்லாம் உள்ளுக்கு வந்து ஒரு கலன் பெட்ரோல் 2 ரூபா 85 ஒரு கலன் பெட்ரோல் 5 ஓ ஓ கலன் என்று சொல்கிறது 5 லிட்டர் ஒரு கலன் ரெண்டு 2 ரூபா 85.
அப்படி ஒரு கலனண்டா எத்தனை லிட்டர் வரும்? 5 லிட்டர் வரும். அதே ஒரு கலனன்றது. ஓகே ஓகே. ஆ 2 ரூபா சூப்பர் பெட்ரோல்.
நான் வந்து சூப்பர் ரான் அடிக்கிறேன். நான் புதுக்க அது 3 ரூபா 10 சதம்.
Okay okay okay.
அது இவ்வளவு தான் வேறு.
ஆ 3
புத்த புது கொம்பனியால் இறக்கினாள்.
முதல் முதல்.
கூடுதலான ஆட்கள் வந்தால் ஓட மாட்டேன்.
ஆ
அதுக்கு அந்த நேரம் அதுக்கண்டு வேறு கார்கள் சில ஆட்கள்கிட்ட 2 ஒரு ஆட்கள்கிட்ட இருந்தது. அண்ணர்கிட்டையும் இருந்தது ஒரு அது சோமசெட்டு இருந்தது, அதுகள் வேண்டாம்.
ஆ ஓகே ஓகே. ஆ
வேறு ஆட்கள்கிட்ட இருந்தது, அது இருந்தால் கொஞ்சம் இதாக்கி போவாங்க.
ஆ ஓகே ஓகே.
இது நான் ஆக கூடினா போக மாட்டேன். புதுக்காரனானே கொஞ்சம் மணல் பாதிகள் என்றாலும் இங்கே ரோட்டை விட்டு ரக்க வஞ்சி போடுவேன்.
ஆ ஓகே. பக்குவமா பார்த்துருந்துருக்கீங்க.
கிண்டமாய் அப்படிதான் மதியம். நான் தான் யாருக்குமே கொடுக்க மாட்டேங்க.
நீங்க தான் ஓடுறது ஃபுல்லாவே.
நான் தான் ஒரு வேளை அண்ணருக்கு வேணும்.
அண்ணா
அண்ணாட்டையும் சோமசெட் நிற்குது.
ஆ ஆ ஓகே.
வேட்டை இப்போ கதைக்கிறவற்றை அவர் சத்தியாதான் எங்கே போகண்டா தெரியாதே புதுக்கார விடுவேன் கூட.
ஆ
அவர் இப்போ அதே மாதிரி தான் இந்த போட்டு வச்சுக்கிறேன்.
ஓகே. 12. ஓகே.
அதே இது இப்போ 30 இப்போ வெளியில் லண்டனுக்கு கொண்டு கனடாவுக்கு கொண்டு போகிறாங்க.
அதே
50 55 வரையும் போகும் இந்த விலை.
55 லட்சம்.
ஓ போகுது அப்படி போகிறான்.
ஓகே.
ஏ போட்டி சோமிசிட்டார் தெரியும் தானே உங்களுக்கு பழசு.
ஓ பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் அன்றோடு தான் 55 லட்சம் கேட்டு கொடுக்காம தீவில் ஒரு ஆள் 5 கார் கொண்டு போகிறாங்க கனடாவுக்கு.
ஆ ஆட
அப்போ ஆண்டி எங்களோட இந்த மகனோட கதைக்கு வேணாம் கதைச்சு விட்டு ஏ போட்டிக்காரை காட்டிட்டு சொன்னா 55 கேட்டு கொடுக்க இல்லையாண்டு.
ஓகே. ஆட
அவர் அந்த நீனப்பா 55 கேட்டு போட்டி கொடுக்க இல்லை கனடாவுக்கு. அவன் வந்து பிறகு கொண்டு போவாங்க. அவன் கொண்டு வந்து கொண்டு போகிறான்.
ஆ
இப்படி கார்கள் போகுதுங்க.
போகுது. இங்க இருந்து அங்கதான் கொண்டு போறாங்களா?
பழைய கார்கள் நியாயமாக போகுது. ஒரு கனடாவுக்கு தான் போடுறாங்க. கனடா கொண்டே விற்கிறாங்க.
என்னத்துக்கு அது அங்க அங்க ஓகே ஓகே.
வெள்ளைக்காரன் வேண்டுறாங்க. அங்கே வேண்டி ஷோவுக்கு வைக்கிறாங்க.
ஆ அப்படி அந்த கண்காட்சி மாதிரி செய்யறதுக்கா?
அப்போ அந்த நேரம் வந்த இதுதானே, அதுக்காக வச்சுக்கிறாங்க அங்கே.
ஓ அதான்.
வேறு எல்லாத்துக்கும் இது ஏன் இந்த விலை கூட கூட அப்போ தயாரிச்சது இப்போ வரத்தில்லை தானே, இது கம்பெனியில் இல்லை தானே, அதனால அங்கே கொண்டு போகிறான், ஏற்றி கொண்டு.
ஓகே ஓகே. அதுதான் இப்ப செய்யறதுல தானே. ம் கேம்பிரிட்ஜ் என்ன அந்த கார் வந்து வித்தனீங்களா இல்ல என்ன உள்ள?
ஓ ஓ வித்தனா ஒரு 7 மாதம் வச்சுட்டு பிற வித்தனா நான் வித்து போட்டு வேறு எடுத்து தான் ட்ரிங்கோவுக்கு வேறு
இதுக்கா ஓட்டத்துக்காக வித்தது.
ஓட்டத்துக்காக வித்தேன் நான். இது ஓ வித்த நான் தெரியாதே அந்த நேரம் விற்று போட்டு தூரம் விற்க விற்க 17,000 ரூபாய்.
அவ்வளவு பக்குவமா பார்த்துட்டு என்ன வித்த நீங்க? ஓகே, என்ன விலைக்கு வித்த நீங்க? 12,500 அடுத்து 17 சொச்சத்துக்கு வித்து.
17,000. அது ஒரு டிஎம்ஓ ஆஸ்பத்திரியில் டாக்டர், அவருக்கு தான் கொடுத்தேன் நான்.
ஆ ஓகே.
அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர்கிட்ட இந்த ஒரு பழைய கார் எடுத்தேன் நான். ஹில்மன் மிங்செண்ட் அது ஈவை அது ஏதோ 3000 ரூபா வேணா அப்படி.
ஆ ஆ ஆடையா
இந்த காரன் இதில் அவருக்கு புது கார் கொடுத்துட்டார்.
புது கார்.
ஒரு 7 மாதம் ஓடினோடனே பழக்கம் சொன்ன கார் வேணாம்.
சரி, அதுக்கு பிறகு தான் பேன் எடுத்து பிங்கோ கோடி எடுத்து பிங்கோ கோடின.
ஓ, அதுக்கு பிறகு வேனுகள் எடுத்து அப்படி ஓடிட்டு அப்புறம் லொரி இருந்தது என்னட்ட சொந்தமாக.
ஆ
இப்போ கடைசியாக லொரி எல்லாம் நின்றது 3 லொரி. சியா கம்பெனியில் ஓப்பஸில் நான் தான் கம்பெனிக்குள்ளால வெளியால் எடுத்தேன்.
ஆ ஓகே.
கரெக்ட் நம்பரோட கார் வழியால் எடுத்தேன்.
ஆ என்ன நம்பர் காருண்ட?
3 3 95 17.
33 என்ன?
ஓ, இப்போ நிற்கிதான் ஒரு இடத்துல விசாரித்தேன் நான்.
ஆ
சிங்களாக்க ஒரு ஆட்ட 17 வருஷம் ஓடாமல் ஓடத்துல நிற்கிறான். எனக்கு ஒரு யோசனையா இருக்கு, எடுப்போமோண்டு போய் போய் பார்க்கணும்.
ஆடையா எடுக்கலாம்.
இந்த கூட்டாளி சொன்னவன் அவன் கார் சேல்ஸ் வச்சுக்கிறான் கொழும்பில வியாபாரம் செய்கிறவன்.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
அவன் இந்த கார் நிற்கிற இடம் கேன் தேடி அவன் என்னோட தான் இருந்தவன்.
ஆ
இப்போ போய் நல்லா இருக்கிறான், பெரிய கோடீஸ்வரன்மா இருக்கிறான். நான் இப்படி தான் இருக்கிறேன், அவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான்.
ஆடையா
நீ சொன்னவன் நண்டு இடையே இந்த கார் அவன் என்னோட இருந்தவன், நான் ஓட கொடுக்குறான் தானே.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ
நான் கார் இருக்கிற இடம் தேடி பிடிச்சிட்டேன். ஆட்சி அற்றத்தன் அங்கே நிற்கிறேன்.
ஆ சிங்கிள்.
ஒரு சிங்கள ஆள்கிட்ட நிற்கிறான், கொடுக்குற இல்லையா கேளுன்னு சொன்னேன்.
ஆ அதுதான் முதல் முதல் இறக்கினாக்கா.
ஞாபகத்துக்கு திருப்பி கொண்டு வருவோம், எடுத்த கார் கொண்டு வருவோம்.
ஃபர்ஸ்ட் ஓனர் நீங்க தானே?
நான் தான் ஃபஸ்ட் ஓனர் புத்தகத்தில் நான்.
ஃபர்ஸ்ட் ஓனர். அதான் நல்லா தான் இருக்கும். முடிஞ்சா எடுங்க, அது முடிஞ்சா எடுங்க.
11 வரையும் வேணா உக்கி கிக்கி தான் இருக்கும். என்னென்ன தெரியும், பார்த்துருக்க மாட்டான்.
அதுதான் ஒழுங்கா பார்த்தா பரவாயில்ல. அதுதான்.
கனகார்கள் அந்த நேரம் வந்தது. மோரிஸ் மைனர் எல்லாம் 8,000 9,000 போக்ஸ் வைக்கன் எல்லாம் விரும்பி எனக்கு farina பிடிக்குது போகணுன்னு பார்த்தேன்.
ஆ ஆடையா அந்த கார்ல நான் பெருசா பார்த்ததே இல்லை, பெருசா பார்த்ததே இல்லை.
அதை தான் எடுத்தேன் நான் ஆ இதே மாதிரி காட்டுறேன், இதே மாதிரி.
இதே மாதிரி தான் இருக்கு.
இப்போ இதை போனால் சில பேர் நான் வியாபாரம் போட்டு வரைக்கும் நானும் வெளியே தான் ஓடுவேன்.
ஓகே அதானே.
நானும் ஓடுறதுதான் என்ன 60லேருந்து ஓடுறான்ற பாருங்க.
ஆ ஆ அதுதான்.
ஓட சீக்கிரம் கோப்பை சிக்னல்ல நிற்க ஒரு ஆள் மோட்டர் சைக்கிளில் வந்தது.
ஆ
வந்துட்டு காரை பார்த்துட்டு பின்னால் வந்திருக்கு, கார் கொடுப்பீங்களோண்டு.
ஆ
நான் இப்போ கன பேர் வர்றவே கொடுப்பீங்க இல்லையான்னு.
ஆ ஆ
நான் இப்போ ஒரு யோசனை என்றால் கொஞ்சம் வேலை கிடக்கு பதவியில் உட்கார் செய்துட்டு விற்று போட்டு சின்னது ஒன்று வண்டி போக எனக்கு திக்கத்தில் கோயில் ஒன்று கட்டினான்.
ஆ ஆ ஆ ஆ
எங்கட கோயில் ஒன்று. அப்போ ஒரு கோயில் எங்கட கோயிலுக்கு போயிட்டு வர்ற எங்கட ஒரு 60 லட்சம் முடிவு எங்களுக்கு கணக்கில் ஒரு கோயில் ஒன்று கட்டினான்.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே.
அம்மா அந்த கோயில் நான் இது கேட்க செய்யணும் செய்யணும்.
ஆ ஆ இது நீங்க கட்டின கோயில், திருவருள் ஸ்ரீ பரமானந்த வைரவ சுவாமி தேவஸ்தானம் ஞாபகம்.
ஓ
எப்ப கட்டினீங்க? எந்த ஆண்டு?
பாருங்க, கும்பாசம் செய்த டேட் எல்லாம் இருக்கு பாருங்க, எல்லாம் இருக்கு பாருங்க.
இப்ப? ஓகே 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 ஓகே. 24
பாருங்க தர்மகாத்தாண்டு பாருங்க, அதை தானே முக்கியம்.
தர்ம. ம்
ஆட்டை நோட்டீஸை காட்டே இருந்தானே ஆட்டை கோயிலே பாருங்க யாரு
<laughs> அது சரி. ஆ நாகையா. கற்கண்டு.
செகண்டும் அதுக்குள்ளே போட்டு கிடக்கு.
கற்கண்டு ஒன்று போட்டிருக்கு.
தெரியாது, அங்கே ஊருக்குள்ளேயே நாகையான்னு தெரியாது. அந்த பேர் புழங்குற இல்லை. எங்கே போனா கக்கண்டு மாமாண்ட அந்த சந்தியிலையோ இங்கேயோ எங்கேயோ போய் கக்கண்டு மாமாண்ட நீரை விட்ட போகணும் தான் சொல்லுவேன்.
கற்கண்டு. கற்கண்டு. ஆடையா. என்னன்னு கற்கண்டு மாமான்னு ஃபேமஸ் ஆச்சு?
அது அந்த நேரம் சின்ன இருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு எங்கள்கிட்ட மாமாக்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு என்னுடைய யாவது அந்த பேர் விலாசமாக போய் திருவண்ணாமலையில் போய் கேட்டாலும் கடை வீதி எல்லாம் போங்க, எங்களுக்கு கடையெல்லாம் இருந்தது சொந்தமாக, லொடி எல்லாம் வச்சு ஓடினான் திருவண்ணாமலைக்கு சொந்தமாக.
சின்ன ஆளுண்ட. ஆ ஆ ஆ ஆ
கற்கண்டு மாமாண்டா தான் தெரியும்.
கற்கண்டு மாமான்னு தான் தெரியும்.
கேட்டா யாரும் காட்டுவேன் எல்லாம் இருக்கிறேன். இந்த பிள்ளைகள் வீட்டில் அதை பற்றி அண்ணனாக்கள் அக்காக்கள் அம்மா யாருமே இல்லை. நான் தான் இப்போ இந்த கிளி வீட்டு இதில் ஒரு ஆள் நான் தான் இப்போ இருக்கிறேன். இவற்றை அப்பா எல்லாம் போட்டுதான் கதைச்சவற்ற அப்பா அண்ணர் கூட பிறந்த அண்ணன், அதுக்கடுத்த அண்ணன் போட்டுது.
ஓகே ஓகே. ஆ ஆ
முழு பேர் எல்லாம் மோசம் போயிடும். நான் ஒரு ஆள் தான் இந்த பேருக்கு இப்போ இருக்கிறேன்.
அட
நான் போனால் அங்கே சந்ததியிலே பேர பிள்ளைகள், அண்ணன் பிள்ளைகள், அக்காண்ட பிள்ளைகள் டோலியா மற்றபடி யாருமே இல்லை.
ஆ அப்படி. ஓகே.
நான் தான் கடைசி கடைசி நான் தான், யாருமே இல்லை.
கடைசி. அடே, இப்ப இருக்க காரை பாப்போமா?
ஓ வாங்கோ.